விநாயகரின் நூற்றி எட்டு போட்டிகள் ஓம் அத்திமுகனே போற்றி ஓம் அம்பிகை செல்வா போற்றி ஓம் அம்மையே அப்பா போற்றி ஓம் அருமறை கொழுந்தே போற்றி ஓம் அமரர்கள் கோனி போற்றி ஓம் அடியாட்கு இனியோய்போற்றி ஓம் அங்குசபாசா போற்றி ஓம் அருவுருவானாய்போற்றி ஓம் ஆறுமுகன் அண்ணா போற்றி ஓம் அணுவினுக்கு அணுவே போற்றி ஓம் அண்டங்கள் ஆனாய்ப்போட்டி ഓം ൊരിയപ്പം മരുന്ന് പോയ്പോറ്റി ഓം പിട്ടും മുപ്പളമും നുഗർവായ്പോറ്റി ഓം ആദിമൂലമേ പോറ്റി ഓം ആരുയർ കുറ്റി ഓം ആരാ അമുതേ പോറ്റി ഓം ഇരുളതെ കടിവായ പോറ്റി ஓம் களைவாய் போற்றி ஓம் இன்பத்தின் பெருக்கே போற்றி ஓம் இருவினை அறுப்பாய் போற்றி ஓம் ஈசனார் மகனி போற்றி ஓம் ஈரேழா முலகா போற்றி ஓம் உத்தம குணாளா போற்றி ஓம் உலகெலாம் காப்பாய் போற்றி ஓம் உண்மை நெறியாளா போற்றி ஓம் உம்பர்கள் தொழுவாய் போற்றி ஓம் ஊழ்வினை ஒழிப்பாய் போற்றி ஓம் எங்குமே நிறைவாய் போற்றி ஓம் மே போற்றி ஓம் எங்குமே அமர்ந்தாய்ப் போற்றி ஓம் எபற்குமே அருள்வாய் போற்றி ஓம் எதையுமே முடிப்பாய்ப் போற்றி ஓம் எண்குணசீலா போற்றி ஓம் எழுபிறப்பருப்பாய்ப் போற்றி ஓம் பங்காளா போற்றி ஓம் ஏகநாயகனே போற்றி ஓம் எழில்மிகு தேவே போற்றி ஓம் கருள்வாய் ஔவையாற்ருள்வாய்போற்றி ஓம் ஐங்கரமுடையாய்போற்றி ஓம் ஐம்புலன் நடக்குவாய் போற்றி ஓம் நான்கு நட்புயத்தாய் போற்றி ஓம் நாவலர் பணிவாய் போற்றி ஓம் முக்கண்கள் உடையாய் போற்றி ஓம் முழுமுதற் பொருளே போற்றி ஓம் ஒளிமிகுதேவே போற்றி ஓம் மூர்த்தி போற்றி ஓம் கணத்து நாயகனே போற்றி ஓம் கருணையார் மூர்த்தியே போற்றி ஓம் கலைஞான குருவே போற்றி ஓம் கயமுகனை காய்ந்தாய் போற்றி ஓம் கற்பகிரே போற்றி ஓம் കൺ കണ്ടദേവേ പോറ്റി ഓം കന്ദവെറ്പോറ്റി ഓം കനിതന പെറ്റായ്പോറ്റി ഓം സങ്കത്ത് തമിഴേ പോറ്റി ഓം ശരവണൻ തൊഴിവായ്പോറ്റി ഓം സർവലോകേസാ പോറ്റി ஓம் மார் மூர்த்தியே போற்றி ஓம் சுருதியின் முடிவே போற்றி ஓம் சொற்பதம் கடந்தாய் போற்றி ஓம் நம்பிக்கு அருள்வாய் போற்றி ஓம் நாதனி கீதா போற்றி ஓம் தவசிகள் தொழுவாய்ப் போற்றி ஓம் தாயினும் நல்லாய் போற்றி ஓம் தரும குணாளா போற்றி ஓம் தம்பிக்கு வள்ளியை தந்தாய் போற்றி ஓம் தூயவர் துணைவா போற்றி ஓம் துறவிகள் பொருளே போற்றி ஓம் நித்தனே நிமலா போற்றி ஓம் நீதிசால் துறையே போற்றி ஓம் நீ போற்றி ஓம் நிர்மலி வேணியா போற்றி ஓம் பேளைநல் வயிற்றாய் போற்றி ஓம் பெருச்சாளி வாகனா போற்றி ஓம் பாரதம் போற்றி ஓம் பாவலர் பணிவாய் போற்றி ஓம் பாசத்தை அறுப்பாய் போற்றி ஓம் ஒழிப்பாய் போற்றி ஓம் மும்மலம் அறுப்பாய் போற்றி ஓம் முத்தியை தருவாய் போற்றி ஓம் போற்றி ஓம் வேட்கையை தணிவிப்பாய் போற்றி ஓம் வேள்வியின் முதல்வா போற்றி ஓம் வேதாந்தா விமலா போற்றி ஓம் ஒழுக்கமது அருள்வாய் போற்றி ஓம் உடல்நலம் தருவாய் போற்றி ஓம் செல்வம் தருவாய் போற்றி ஓம் செருக்கினை அழிப்பாய் போற்றி ஓம் சிந்தனையை அடக்குவாய் போற்றி ஓம் சினம் காமம் போற்றி ஓம் கல்வியை அருள்வாய் போற்றி ஓம் கரத்தலை ஒழிப்பாய் போற்றி ஓம் ஔவியம் அகட்டுவாய்பறநெறிகட்டுவாய் போற்றி ஓம் புகட்டுவாய் போற்றி ஓம் அவவினை அடக்குவாய் போற்றி ஓம் அன்பினை வளர்ப்பாய் போற்றி ஓம் ஊக்கமது அருள்வாய் போற்றி ஓம் அமிர்த கணேசா போற்றி க்கம் பெருக்குவாய் போற்றி ஓம் பலம்புரிநாயகா போற்றி ஓம் வரமெல்லாம் தருவாய் போற்றி ஓம் சித்தி விநாயகா போற்றி ஓம் சிவபதம் அருள்வாய் போற்றி ஓம் சுந்தர விநாயகா போற்றி ஓம் சுகபோகம் தருவாய் போற்றி ஓம் அனைத்து மானாய் போற்றி ஓம் ஆபத் சகாயா போற்றி ஓம் அமிர்த அமிர்தகணேசா போற்றி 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 ஓம் கணேசா நம